ஆமா, அல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். எல்லாரும் எடுங்க. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம்.
மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதைப் பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார். அவருடைய சீஷர்கள் அதைக் கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார்கள். இயேசு அவர்களைப் பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார்.
போதும், அல்லேலூயா, போதும். அதாவது மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஆறுல, மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இயேசுனாரு கடி ஜோக்கு போறதுல வல்லவராக இருப்பார் போல. என்ன சொன்னாரு? ஒட்டகம் எங்க இருக்குது, ஊசியின் காது எங்க இருக்குது, நோய் மாதம் இல்லை, அது ரொம்ப எளிதாக இருக்குன்றார். எப்படி அது எளிதாக இருக்கும்? ஊசியின் காது, ஒட்டகம். ஒட்டகம் எப்படி இருக்குன்னு தெரியும். மேலே கீழே மேடு பள்ளம், வளைஞ்சி நெளிஞ்சி குளிஞ்சி இப்படி இருக்கும். ஊசியின் காதில் நுழைவது ரொம்ப எளிதாக இருக்குமா? யாரு? மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது எளிதாக இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஒட்டகத்தை கூட ஊசியின் காதில் நுழைச்சி வெளியே கொண்டு வந்துடலாம்பா. இந்த ஐஸ்வர்யவான் வந்து ரட்சிக்கப்படுறது அவ்வளோ அரிது. அதுக்கு மேலே பாருங்க. அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்னொரு குண்டு தூக்கி போறார். அப்பொழுது இயேசு அவர்களை அவருடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமா, பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது, ஐஸ்வர்யவான். அப்போ கேட்டான் பாரு ஒரு கேள்வி, கையை தட்ட அவனுக்கு. அல்லேலூயா. என்ன அது? கேட்டான் பாரு ஒரு கேள்வி. இயேசுனார் ரொம்ப டெக்னிக்கலான ஆள் போல் தெரியுது. ஒரு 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 சீசன் கிட்ட இருந்து ஒரு கேள்வியை வர வைக்கிறதுக்காக தான் இது சொன்னாருன்னு நான் நினைக்கிறேன். என்ன கேள்வி கேட்டான்?
அவருடைய சீஷர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார். இதுதான் கேள்வி. ஆ, என்னப்பா ஐஸ்வர்யவான் ரட்சிக்கப்படுது மிகவும் அரிதுன்னு மெய்யாகவே வேற சொல்றீங்க. ரெண்டாவது ஒட்டகமாது ஊசியின் காலில் நுழையது கூட எதிராக இருக்கும். ஆனால் ஐஸ்வர்யவான் ரட்சிக்கப்படு ரொம்ப கஷ்டம்ன்றீங்க. அப்பன்னா யார் தான் ரட்சிக்கப்படும் ஒரு கேள்வி கேட்டான் பாரு. கையை தட்ட அவனுக்கு. அல்லேலூயா. இது சாதாரண கேள்வி கிடையாது. எல்லாருடைய கேள்விகளுக்கும் இந்த கேள்வியில பதில் வந்துச்சு. அப்படியானால் யார் தான்ப்பா ரட்சிக்கப்படக்கூடும்? யார் தான் ரட்சிக்கப்படும்? அவன் கேட்ட கேள்விக்கு சொன்னாரு பாரு ஒரு பதில். கையை தட்ட அவருக்கு. அல்லேலூயா. சொன்னாரோ சொன்னாரு, சூப்பரான பதில் சொன்னார் இயேசு. படிங்க. அப்படியானால் யார் தான் ரட்சிக்கப்படக்கூடும்? அதுக்கு என்ன பதில் சொன்னார் பாரு. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷனால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும்ட்டார். கையை தட்ட அவர்கள். அல்லேலூயா. என்னது எப்படி போட்டு எப்படி வர வைக்கிறார் பாரு. கேள்வி எப்படி போட்டு எப்படி வர வச்சு பைபிள் எழுதி உலகம் ஃபுல்லா சொல்லிட்டாரு. மனுஷனால் இது கூடாததுதான், தேவனால எல்லாமே கூடும்பா. மனுஷனை ரட்சிக்கிறதுக்கு, ஐஸ்வர்யவானை ரட்சிக்கிறதுக்கு மனுஷனால் இது கூடாதுதான், தேவனாலே கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. அவ்வளோ மேட்ரு இருக்குது இந்த காரியத்தில். அவருடைய சீஷர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார்கள். யார் ரட்சிக்கப்படக்கூடும்? எப்பா மனுஷனாலே இது முடியாதுப்பா. அப்ப யாரால் யார் ரட்சிக்க? தேவனாலே எல்லாமே கூடும். அப்ப ரட்சிப்பு யாரால் வருது? ரட்சிப்பு தேவனுடையது. அப்போ என்னன்னா, ஐஸ்வர்யவான்கள் உலகத்தில் எவ்வளோ பேர் ரட்சிக்கப்பட்டுக்கிறாங்க. மேட்ரு வந்து ஐஸ்வர்யவான் கிடையாது. நன்மை தீமை அறியத்தக்க ராஜ்யத்தில் இருக்கிற ஒரு ஐஸ்வர்யவான். அந்த ஐஸ்வர்யவான் லாசர் கதையில் என்ன சொன்னாரு? அவர் ரட்சிக்கவே படலை கட்சிகள்லையா. அப்போ ஆதாமுக்குள் பிறந்த நன்மை தீமை ராஜ்யத்தில் தான் நான் வாழ்வேன். அவனை முட்டி மோதி அவனை ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதா? அப்போ ரட்சிப்பு யாரால் முடியாது? மனுஷன் யாருப்பா? ஆதாம் வழியா நன்மை தீமை அறியத்தக்கவன் ஆயிட்டான். பிசாசுகாரி தான் வாழ்க்கையில் எல்லாமே கூடும். நல்லா ஜோராக கூட போய் பத்து பாதாளத்துலேயே வந்துடுவான். இங்கேயும் பாதாள வாழ்க்கை. ஏன்னா பிசாசு கீழ்படிச்சிட்டான். பிசாசால பட்சிக்கப்படுறான். திருடம் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று அவன் வந்து ரட்சிக்கப்படுறது ஒட்டகமான ஊசியின் காதில் நுழைவது எளிதா இருக்கும்னா, அவனை பிச்சு அவனை கூப்பிட்டு இயேசு ஏற்றுக்கோ, இயேசு ஏற்றுக்கோ, இத்தை விட்டுடு, அத்தை விட்டுடு, அதை செய்யாத, இதை செய்யாத, ஒட்டகத்தை சும்மா நுந்தி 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 தலையை நுந்தி காலை நுந்தி, அதை செய்யாத, இதை செய்யாத, இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, கஷ்டப்பட்டு அந்த ஊசி காதில் நுந்தி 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 அப்படிதான் ஐஸ்வர்யவான் ரட்சிக்கப்படுது. அவன் டக்குன்னு இயேசு ஏற்றுக்க மாட்டான். இயேசுனா யாரு? ஜீவ விருட்சத்துக்கனி. நீ நன்மை தீமை அறியத்தக்க மனுஷன், நீ வேறொரு ராஜ்யத்தில் இருக்கிற, உன்னால முடியவே முடியாது ரட்சிப்பு. மனுஷனால் இது கூடாததுதான், தேவனால தான் ஒரு மனுஷனை ரட்சிக்க முடியும். கையை தட்டு, அல்லேலூயா. அந்த தேவன் யாரு? நன்மை தீமை அறியத்தக்கவரா, ஜீவன் உள்ளவரா? ஆ, ஜீவன் உள்ளவனால தான் ஒரு நன்மை தீமை அறியத்தக்க மனுஷனை ரட்சிப்புகளை கொண்டு வரும். பாயிண்ட்டுக்கு வந்த கையை தட்டு, ஆட்டை கட்சி மாட்டு பாயிண்ட் ஒண்ணுமா? கையை தட்டு. அப்போ எல்லா இடத்துலையும் ஒரு பாயிண்ட் வச்சு தான் ஆண்டவர் சொல்லி பேசிக்கிறாரு. கட்சி ஆட்டை கட்சி மாட்டை கட்சி கட்சி பாயிண்ட்ல வந்து நிற்கிறாரு ஏசுனார். அதனால நீங்க கூட பாயிண்ட்லேயே நிற்கணும். பாயிண்ட் யாரு? தேவன். அல்லேலூயா. தேவனால கூடாது எதுவுமே இல்லைப்பா. அதனால தேவனை வைத்துதான் ஒரு மனுஷன் ரட்சிக்கவே படும், பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் ரட்சிக்கப்பட முடியும். அதை நிரூபிச்சு காட்டினார் இயேசு. மத்தேயு, மார்க், லூக்கால லேகோன் பிசாசு பிடிச்சு போய் யாராவது ரட்சிக்க முடியுமா? அவனை சங்கிலி கட்டி பார்க்குறாங்க, கயிறு கட்டி பார்க்குறாங்க, இன்ஜெக்ஷன் போட்டு பார்க்குறாங்க. அவன் பாவத்திலே இருக்கிறான். அப்படியே பாதாளத்தை நோக்கி அப்படியே வேகமாக ஓடிக்கிறான். யாரோ என்னென்ன பண்ணி ஒன்றும் முடியல. கட்சியில் விட்டே விட்டாங்க அவனை. மனுஷனால் இது கூடாதுப்பா. அந்த மனுஷன் கிறிஸ்துவை சுமந்து கொண்ட மனுஷனா இருக்கணும். இயேசு என்கிற மனுஷன் ஜீவ மனிதன், ஜீவ வார்த்தை உள்ள மனிதன், ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கிற ஒரு தேவ மனுஷன் தான் அந்த லேகோன் பிசாசு பிடிச்சவனே ரட்சிக்க முடியும். ரட்சித்தாரா இல்லையா? நீனா என்ன பண்ணுது? தேலாத கேஸு ரெண்டாயிரம் பிசாசு பிடிச்சி நிர்வாணமாகறான், கல்லற தொல்லை, இவன்லாம் தேலாது, நீ முடிவு பண்ணிவிடு, இது உன்னால முடியாது. ஆனால் தேவனால், தேவன் என்ன பண்ணுவாரு? அப்படியே தலை பிச்சுக்கு வர அவனை பார்த்ததுமே அப்படியே மலையை நோண்டி எழுப்பிச்சு ஒட்டகமான ஊசிக்கால் நோயர் மாதிரி அப்படியெல்லாம் பண்ணி விட்டுப்பார் இயேசு. பட்டுன்னு நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக ஆ ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் கொடுப்பாரு. அவன் பேர் சொல்லி தேவனுக்கு கொடுப்பாரு. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுப்பார். ஒரு ஆள் பாய் கொடுக்காம இதெல்லாம் கரெக்டாக செய்வார். உடனே கரெக்டாக அந்த மேய்ப்பினா பிசாசு கரெக்டாக ஓடிடுவான். கரெக்டாக பரிசுத்தாவி வந்துடுவார். கரெக்டாக அவனை ரட்சித்துவார். கையை தட்டு, அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் உங்களுக்குள்ளே இயேசு இருந்தால், அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் இருந்தால் உங்க குடும்பத்தில் எல்லாரையும் ரட்சிக்கலாம். அவன் ஐஸ்வர்யவானா இருக்கட்டும், அவன் தரித்திரம் பிடிச்சவனானா இருக்கட்டும், நன்மை தீமை அறியத்தக்க ஐஸ்வர்யவான் பெருமைக்காரனா இருப்பான். சபிக்குள் ஆஸ்வதி, பகைக்குள் நன்மை செய், சத்துருக்களை சிறை, துன்ப ஜவ, இந்த மாதிரி மைண்டெல்லாம் அவனுக்கு வராது. அவன் பெருமை பிடிச்சவனா இருப்பான். அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் இயேசு ஏற்றுக்க மாட்டான்னு அது அதுக்கு தான் அது சொல்றாரு. ஒட்டகமாக ஊசிக்கால் நோய்ஞ்சா கூட அவன் அவ்வளோ பெருமை பிடிச்சவன். பெருமை பிச்சவன் கூட இயேசு ஜீவனை தேவன் தனக்கு பெருமை பிச்சை அவன் அசுத்த அவனுக்கும் ரட்சிப்பு ரச்சிடலாம். லா அதாவது ஆபிரகாம் ஐஸ்வர்யவானா தான் தான். எத்தனையோ ஐஸ்வர்யவான்கள் ரட்சிக்கப்பட்டுக்கிறாங்க. ஆள் தான் ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் மனம் வந்து இயேசுவை போல அன்பு, அளவற்ற அன்பு. கிறிஸ்து ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா லேகியோனையே ரட்சித்தவர் ஐஸ்வர்யவானும் ரட்சிப்பார். ஐஸ்வர்யவான் பெரிய இயேசு தான் பெரியவர். பில்கேட்ஸு, முகேஷ் அம்பானி, யாருன்னா வாப்பா என்கிட்ட இயேசு ஜீவ சர்வ ஜீவரத்தம் தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்குறேன். உலக கோட்டீஸ்வரர் லிஸ்ட் பத்து பேர் உலக கோட்டீஸ்வரர் லிஸ்ட்டு யாரோ ஒரு பேர் சொல்கிறாங்க. பில்கேட்ஸ் சொல்கிறாங்க, முகேஷ் அம்பானின்றாங்க, இன்னொருத்தர் யாரோ ஒரு பேர் நல்ல பேர் சொல்கிறார். உலகத்துல அவர் தான் நம்பர் ஒன் கோட்டீஸ்வரரான். எல்லாம் ஆதாம் பையா பிறந்தவன்பா. நன்மத்தை மாதிரியே ஆள் கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கலாம். அந்த கோடி கோடி பெருசு கிடையாது. இயேசு தான் பெரியவர். அவனுக்கு ஜீவனை கொடுக்க தெரியுமா? அவனுக்கு ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க தெரியுமா? தேவன் பெரியவரா கோட்டீஸ்வரன் பெரியவனா? ஆ அப்போ தேவனால கோட்டீஸ்வரனை ரட்சிக்க முடியுமா? ரட்சிக்க முடியாதா? அப்ப அந்த தேவன் என்ன பண்ணுவாரு? அவனுக்கு நல்ல மேய்ப்பன் கோட்டீஸ்வரனுக்காக அந்த ஜீவன்ல இருக்கிற ஐஸ்வர்யத்தை எல்லையே போட முடியாது. ஜீவ ஐஸ்வர்யம் பரலோகத்தையே கொடுப்பாரு. துண்டாக்கா துண்டா காணும் துணியை காணும் அந்த கோடி ஐஸ்வர்யத்தை அசுத்தாவி ஓடி பசுத்தாவி இறங்கி அந்த ஐஸ்வர்யம் ரச்சிடுவான். அதனால மனுஷனால இந்த ஐஸ்வர்யவான் ரட்சிக்கப்படுறது அரிதானவர். தேவனால அந்த ஐஸ்வர்யவானை ரட்சிக்கவே முடியும். தரித்திரன் எந்த மனுஷன் பிரகாசிக்கிற மெய்யானவை. ஆதாம் வழியா பிறந்த ஒரு நன்மை தீமை அறியத்தக்க ராஜ்யத்தில் பிறந்தவனை இயேசு தன்னுடைய ஜீவ விருட்சத்துக்கு ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை கொடுத்து அவன் பேர் சொல்லி பிதா குமார் நம்முடைய பாவம் ஐஸ்வர்யம் பாவம் தேவனையும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு டாக்டாக பாதிக்குது. கரெக்டாக உறுதியாக நிற்கிறான். இயேசு கிட்ட வானா வரவே மாட்டான், மனுஷனால் முடியாது. அந்த தேவன் பிதாவாகிய தேவன் இயேசு அனுப்பி அவனுக்காக ஜீவ சொர ஜீவ ரத்தத்தை சிலுவை பிதாவை ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இறங்கி அவனை ரட்சிப்புக்குள் கொண்டு வந்துடலான்னு சொல்றாரு. உப்பு அந்த தேவனை வைத்துக் கொண்டு உங்க குடும்பத்தை ரட்சிக்க முடியுமா? ரட்சிக்க முடியாதா? கையை தட்டு சோற அல்லையா.
எங்கேயா ரட்சிக்கப்பட்டாங்களா? ஒன்றும் பார்க்குற மாதிரி தெரியல. பார்க்குற மாதிரி தெரியவே தேவையில்லை. நீ கருத்தா ஜெபிச்சா கண்டிப்பாக ரட்சிப்பு உண்டாச்சு, அசுத்தாய் போச்சு, பசுத்தாய் வந்துச்சு. அது தெரிய வெளியே வெளியே தெரிஞ்சா தெரியலப்பா. எங்கள் அம்மா பேர் சொல்லி ஆதாம் வழியாக பிறந்த எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, மாமா, மச்சான், சொந்த பந்தம், ஜீவ சொர ஜீவரத்தத்தை தேவனுக்கு ஆதாம் மூடு அசுத்தாய் பசுத்தாய் ரட்சித்துட்டான் அவன். நன்மை தீமை தேவன் தானே உலகத்தை தான் பிசாசு பச்சிக்கிறான். இயேசு ரட்சிக்கிறாரு, ஜீவனை கொடுத்து ரட்சிக்கிறார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அப்போ மனுஷனால் கூடாதது தான் இது, கூடாதான், தேவனாலே எல்லாமே கூடும். ஆமா, தேவனை விட பெரியவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. தேவன் தான் பெரியவர். அந்த தேவன் நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. அவர் நானே வழியும் சத்தியமோ ஜீவன்னா தேவ நீதிக்கு உயிர்த்தல். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்கு தத்தமே இது ஜீவன்ல. மனுஷனா நன்மை தீமை அறிய சாகவே பாவம் சாபம் மரணம் தரித்திரம் பாதாளம் இது. அந்த தேவனுக்கு தனக்கு உலகத்தை கொடுத்து உறுதியா நிற்கிறான். அவனால் மீண்டு வர முடியல புதைகுழியிலிருந்து. இயேசு வந்து ஜீவ சர்வ ஜீவரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு அசுத்தாவை தோத்தி பசுத்தாவை ரட்சித்து இந்த லேகோன் பிசாசு பிடிச்சவன் அசுத்தாவை எல்லாம் தோத்தி பசுத்தாவை சொத்த புத்தி அடைஞ்சி வஸ்திரத்தை இயேசு பார்த்து அமைத்து தக்க பொருளை போ. எத்தனை ஐஸ்வர்யவான், எத்தனை தரித்திரம், எந்த எத்தனை படிச்சவன் படிக்காத ஏழை படுக்காத உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஆணு பெண்ணு, டாக்டர், என்ஜினியர், கலெக்டரு, சயின்டிஸ்ட்டு, விவசாயி, எல்லாரும் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, முழு உலகம் எங்கே போய் சுவிசேஷ பிரசங்கம் பண்ணியா? இயேசு கிறிஸ்து ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும் தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகம் கொடுத்து தான் பாரு. அசுத்தாய் போதி பசுத்தாய் வருதா இல்லையா பாரு. ஏன்னா அது தேவனால முடிகிற காரியம், உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. நீ ஒரு நன்மை தேமை, அவன் ஒரு நன்மை தேமை, நீ போய் அவனை ரட்சிக்க முடியுமா? ரெண்டு சேர்ந்து ரெண்டு பிசாசாயி கட்சியில் அச்சின்னு வச்சுன்னு வர வேண்டியதுதான். அடிபட்டுக்கு கிறிஸ்துவை கொடு. இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல தன்னையே கொடுத்து தான் எல்லாரும் விடுதலை ஆக்குறார். ரட்சிப்பு மட்டும் கிடையாது. முப்பத்தி எட்டு வருஷமா வியாதி இருக்கிறான். வியாதியை ரட்சிக்க முடியுமா உன்னால? வியாதியிலிருந்து ரட்சிப்பு. என் தழும்புகளால் சுகமானாய், ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். உடனே முடவை ஏந்து நடக்கிறான். குருட்டு கண்ணு, குருட்டு பிறவி குருட்டு ரட்சிக்க முடியுமா உன்னால? ஜீவ கண்ணு தேவ தனக்கு ஆதம் வந்து மூடு கண்ணு பூத்துக்குது. குஷ்ரோகியை ரட்சிக்க முடியுமா? ஜீவகரம். ஏசு குஷ்ரோகி, ஏசு குஷ்ரோகி கரத்தை மீது தன் கரத்தை வைக்க ஜீவகரம். தேவ தனக்கு உலகத்துக்கு உடனே குஷ்ரோகத்திலிருந்து ரட்சிப்பு. தரித்திரத்திலிருந்து இயேசு ஜீவ ஐஸ்வர்யம். இயேசு ஐஸ்வர்ய சம்பன்னவர். பிதாவாகி தேவன் ஜீவ சர்வ ஜீவ ஐஸ்வர்யம். ஆதாம் வந்து முழுவது தரித்திரம் ஓடி பசுத்தாய் இறங்குது. அல்லேலூயா. அப்போ பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் உன்னால ரட்சிக்க முடியாது, தேவனால தான் முடியும். அந்த தேவனை சார்ந்து கொள். தேவனோடு சஞ்சரி. பிசாசோடு சஞ்சரித்து உன்னால் ரட்சிக்கவே முடியாது. இன்னும் பிசாசா தான் போயிட்டு இருப்ப. இயேசுவோடு இணைந்து கொள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஜீவ விருட்சத்துக்கு கனியை புசி, அவரோடு சஞ்சரி. சொல்லாம் கொள்ள உனக்குள்ள பிசாசு விடுதலை ஆகிட்ட சாபத்திலிருந்து பாவத்து மரணத்திலிருந்து. இனி நான் அல்ல, யாரு? பவுலு இயேசுவோடு இணைஞ்சான். செயின்ட் பவுலாய் உலகத்தையே கலக்கிட்டான். அதுக்கு முன்னே பிசாசின் மகனாது ரவுடித்தனம் பண்ணின்னு இருந்தான். சீஷர்களெல்லாம் கிறிஸ்துவங்களால் துன்பப்படுத்தின்னு இருந்தான். உள்ள பிசாசுக்குது. இயேசு ஏற்றுக்கிட்டு ஞானஸ்நானம் எடுத்ததுமே அனனியா கிட்ட நான் பசுத்தாய் வந்தேன், இனி நானே இல்லை இயேசுன்னு நான் பாருங்க. இயேசுவே தேவனுக்கு முழு உலகம் கொடுத்தான். செயின்ட் பவுலானா கட்சியில் கொரிந்தியர் எத்தனை பணக்காரர், எத்தனை ஐஸ்வர்யவான்கள் எல்லாருமே ரச்சு கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம், மத்தேயு, மார்க், லூக்கா, அந்த பட்டியல் என்னென்ன படிக்கிறீங்க எல்லா இடத்துலும் போகிறான். இனி நான் இல்லை, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இனி இயேசு இல்லை பிசாசே இருந்தாலும் நீ ஊசியின் காதில் உயரம் உயரம் மாதிரி தான் அது. அதான் நடக்கிற கதையாக அதெல்லாம். கிறிஸ்துவுக்குள்ள வா. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்குடைய அசுத்தாய் போய்த்தான் ஆகணும், பசுத்தாய் வந்து தான் ஆகணும். கேரண்டி இப்படி அப்படியெல்லாம் கிடையாது. கர்த்தருக்கு சித்தமானா கர்த்தருக்கு சித்தம்லாம் கிடையாது. நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு உலகத்துக்கு பிசாசு வரியா இல்லடா. நீ வந்து திருற கொள்ற ஆகிக்கிற எல்லா வேலையும் பார்க்குற என்கிட்ட. இயேசு ஜீவ சர தேவனுக்கு ஆதாம் முழு ஒரு ஆள் பாய் கூடாம பசுத்தாய் வா. தேவன் தம்மை தாம் பதிலளிக்க மாட்டார். தேவதூதர்கள் வாங்க, வருவாங்களா வர மாட்டாங்களா? வந்து தான் ஆகணும். கையை தட்டி அவருக்கு அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி. ஆமா, நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சை நித்திய ஜீவன் உண்டு. அதனால தான் கிறிஸ்துவுக்குள்ள வந்துடணும். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுந்ததுமா இருக்கிறாரு. அதை தேவனுக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து. ஊருக்கு ரெண்டு பேர் கஷ்டம், தெருக்கு ரெண்டு பேர் கஷ்டமா இருக்காத. பேர் விசுவாசி அரசியல்வாதிகள்லாம் பகைய கஷ்டமா இருக்காத. அத்தனை அசுத்தாய் வந்து உன்னை ஒன்று உண்டு இல்லாமல் பண்ணிடும். இயேசு ஏற்றுக்கொண்டால் உலகத்தையே அன்பு, கிறிஸ்துவின் அன்பு ஜீவனை பரிவு கொடு தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கண்டிப்பாக நீ ரட்சிக்கப்படுவாய். அப்ப என்ன சொல்றாரு? இயேசு அவர்களை நோக்கி, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். கரெக்டாக சொல்றாரு. ரெண்டும் சொல்றார். மனுஷனே, நீ ஆதாமுக்குள்ள பிறந்தவன், நீ நன்மை தீமை அறியத்தக்க உன்னால் கூடாதுப்பா. தேவன் அவர் இயேசுவை அனுப்பி என்னால் என் ஜீவனை எடுத்து ஜீவத்தார் எடுத்து அந்த தேவனுக்கு உலகத்துக்கு இவ்வளவு செய்யி அசுத்தாய் தூய் பசுத்தாய் இறக்கலாம். இங்க சொல்லு, தூரத்தில் கானானீஸ்வரிய மகள் விடுதலை ஆயிடுவா. ஆ, உங்க தங்கச்சி எங்கோ இருக்கிறா, பிசாசினால் கொடிய வேறுபடு, கவலைப்படாத. கவலைப்படும் போது என்ன பண்ற? அது பிசாசு ஜபம். இங்க கவலைப்பட கவலை அவ அசுத்தாவிலே இருப்பான், இன்னும் கூட்டிகிட்டே இருக்கும். இங்க ஜீவ சரோஜ தேவ தர உலகத்துக்கு கொடுக்குன்னு சொல்லிப்பாரு. அசுத்தாவி பசுத்தாவி ரசிக்கப்படும், அவளுக்கே தெரியாது. கையை தட்டு, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் இயேசு ஏன் கவலைப்படாதுன்னா, அங்க கவனி, கவலைப்படாத, சோர்ந்து போகாத, பயப்படாதுன்னு என்னன்னா, நீ பயப்படும் போது அது பிசாசு ஜபம், தூண்டி விடுறது பிசாசை. உங்க உங்க அம்மாவை நினைச்சு கவலைப்பட கவலைப்பட அது அசுத்தாவி அங்கே ஏய் இன்னும் நிலம் மோசமாக இருக்கும். அம்மா நீ போய் பார்த்தா டேம் நிலைமை மோசமாக இருக்கும். கவலைப்படுறதை ஸ்டாப் பண்ணிட்டு, ஆதாம் வழியாய் பிறந்த என் தாய் பாவத்தில் கரு துர்க்குணத்தில் உருவாகிறான். இயேசு ஜீவசார தேவ நீதி உறுதியில் பிதாவாகி ஆதாமும் முழு எங்கள் அம்மா பேர் ஒரு ஜபத்தை பண்ணிப்பாரு. அசுத்தாய் போய் பசுத்தாய் தேவதூர்களெல்லாம் வந்துருவாங்க. பசுத்தாய் எங்கேயோ அங்கே விடுதலை. கிறிஸ்துவை தேவ தனக்கு கொடுத்தா பசுத்தாய் கேரட்டே வரும். அசுத்தாய் போய் பசுத்தாய் வந்துடும். இதில் நல்லா மெச்சூர்ட் ஆகணும் இயேசு நண்பில், இயேசு ஜீவனில், பரிபூர்ண ஜீவனில். அல்லேலூயா. அப்போ அவருடைய சீஷர்கள் அதை கேட்டு மனுஷ மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கக்கூடும் என்றார்கள். இங்கிலீஷில் வாசித்து நம்ம முடிச்சிடுவோம். இங்கிலீஷ் என்ன போட்டு பார்ப்போம். Matthew nineteen chapter twenty five. இல்லை இல்லை டுவெண்ட்டி படிங்க. Twenty four five twenty five twenty four twenty ஃபைவ்ல பாருங்க. When his disciple heard it, they were greatly astonished, say the, saying, who then can be saved? Who then can be saved? Who? Who are you? யாரால் முடியும் கேட்குறான் பார். யாரால்? ஐயோ எங்க அப்பா யாரால ரட்சிக்க முடிய முடியும்? உன்னால முடியாது தம்பி, தேவனால முடியும். அந்த தேவன் இருக்கிறாரு. உங்க அப்பாவுக்கு ஜீவனையே சிலுவையில் கொடுத்துருக்கிறாரு. உங்க அப்பாவுக்கு ஜீவன் இயேசு ஜீவனை தேவன் தனக்கு கொடுக்குற அசுத்தாய் போய் உங்க அப்பாவை ரட்சித்தரலாம். கையை தட்டு அல்லேலூயா சொல்லு. பிசாசு சொல்லுவான், உன்னால முடியாது, உன்னால முடியாது. ஏ பிசாசு, தேவனால முடியும்பா. தேவன் எனக்கு ஜீவன் தர ஜீவனத்தை இதெல்லாம் பேசணும்பா. இது எது எடுத்தாலும் உன்னால முடியாதுன்னு ஆமாஞ்சாம போடாத. என்னால தான்பா முடியாது, என்னை கெத்துட்டுடா ஏன் பிசாசு ஏவாள் வழியா. பிதாவாகிய தேவன் இயேசுவே எனக்கு குத்துக்கிறார். இயேசு சாமியோட எல்லாம் குத்து தீர்த்துட்டார். அவரை தேவனுக்கு தான் முழு கொடுக்க சொல்லி பாருங்க. சொல்லாம கூட அசுத்தாய் பசுவோம், கான்ஃபிடன்ஸ் தைரியம் வந்துடும். அப்படிதான் பழைய ஏற்பாட்டில் எல்லாம் ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலம் நீதிமானாக்கப்பட்டாங்க. செங்கடல் யாரால் பிளக்க முடியும்? உன்னால் முடியுமா? யோர்தான் யார் பிடிக்க முடியும்? எரிகோ யாரால்? தேவனால் முடியும். அவங்களாம் தேவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தினாங்க. கடல் கண்டு விலகி ஓடிட்டு யோர்தான் பின்னிட்டு போய் எரிகோ தரைமட்டமாகுது. இயற்கை வானம் பூமி சமுத்திரம் சிங்க கபில சிங்கம் வாழி கட்டிக்குது. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா சிங்கத்துக்கிட்ட இருந்து ரட்சிப்பு, கரடிக்கிட்ட இருந்து ரட்சிப்பு, கோலியாத்துக்கிட்ட இருந்து ரட்சிப்பு, எல்லாம் தேவனால கூடாது, எதுவுமே கிடையாது. கையை தட்டு அல்லேலூயா. அப்போ பாயிண்ட் என்னன்னா, மனுஷ முயற்சி அதிகமாய் சார்ந்து கொள்ளாதே. அதுக்கு எனர்ஜியை உன் பலத்தை செலவு கிறிஸ்துக்காக எனர்ஜியை செலவு பண்ணு. இயேசு நண்பர் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லு. சபிக்குள் ஆஸ்வதி, பகைக்குளுக்கு நன்மை செய், சத்துருக்களை சிநேகி. மனுஷிகத்திலே நேரத்தை மூழ்கடிக்காத. மாம்ச சிந்தை ஒன்றுக்கு உதவாது. அது வேதனையில துக்கத்தில் அவமானத்தில் வெக்கத்தில் போய் முடிஞ்சிடும். பவுல் அப்படி மாறிட்டான். இனி நானே இல்லை, கிறிஸ்து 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 என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு. அளவற்ற அன்பு, அளவற்ற கிருபை, அளவற்ற தயவு தேவனுக்கு தனக்கு உலக. இதில் நல்லா மெச்சூர்டாகி மெச்சூர்டாகி மாபெரும் ரட்சிப்பு விடுதலை ஆசீர்வாதம் பெற்றான். பழைய ஏற்பாட்டில் தாவீது இனி என்னது கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும். என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது சொல்லிக்கொண்டு அவருடைய பிரமாணம், அவருடைய வழி, அவருடைய கற்பனைகள். மோசே, எஸ் ராஜாத்தி எல்லாம் மனுஷிக முயற்சியிலிருந்து ஸ்டாப் ஆயிட்டு தேவனுக்காக அளவற்ற அன்பு, அளவற்ற நீதி, அளவற்ற ஐஸ்வர்யம், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பேச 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 சுத்தி தேவ பிரசன்னம், தேவனுடைய மகிமை. அவங்கள பார்த்தாவே சந்தோஷமாகுது. அசுத்தாவி ஓடி போகுது, பசுத்தாவி வருது. எந்த மனுஷன் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி. அதனால் நம்ம ஜெபம் பண்ணுவோம். யாரா யார் தான் ரட்சிக்கப்படக்கூடும்? மனுஷனால் முடிய முடியாது. பார், ட்ரை பண்ணி ஸ்டாப் பண்ணு, நேரத்தை வீணடிக்காத. முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியஸ்தன், அந்த வியாதிலேருந்து விடுதலை ட்ரை பண்ணிருப்பானா இல்லையா? எவ்வளோ முயற்சி பண்ணான். அந்த குளத்தை கலக்கும் போது ஒன்றும் முடியல. இயேசு போனார் பாருங்க, தேவகுமாரன் நல்ல மேய்ப்பன். முப்பத்தெட்டு வியாதி, ஜீவ சரீர ஜீவ ரத்தம் தேவனுக்கு ஆதாம் முழுவதும் குத்தார் பாருங்க. முப்பத்தெட்டு வருஷமா முடியாத காரியம் கொஞ்ச நேரத்தில் பசுத்தாய் தேவதூதனால எழுந்து நடந்தான். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. எத்தனை நீண்ட கால பிரச்சனை தீர்ந்து விடும். அதை விட்டுட்டு நீ சுயமுயற்சியில் போராட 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 மாம்சமானது கொண்டு அது மாம்ச சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். அதனால மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. ஜெபம் பண்ணுவோம். மனுஷன் முயற்சினா அந்த ஒட்டகமானது ஊசியின் காதில் நுந்துற மாதிரி அவனை தப்ப கட்டி தப்ப கட்டி தப்ப கட்டி அவனை ரட்சிப்புள் நடத்த முடியாது. சில பேர் தப்ப கட்டுவாங்க. தப்ப கட்டுறதுனா ஏ ஏ சேர்த்துக்கூடா, டே ஏ சேர்த்துக்கூடா, ஏ ஜீவனை தேவன் தன் கூட குத்து ஜம் பண்ணியே இருக்க மாட்டாங்க. ஏ ஏ சேர்த்துக்கூடா, டே அத்தை விட்டுறா, டே சிகரெட் விட்டுறா, பீடியை விட்டுறா சொல்லி சொல்லி இந்த ஒட்டகமான ஊசிகள் நுந்தி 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 கட்சியில் சோர்ந்து விட்டே விட்டுருவாங்க. இது தேலாது கேஸ். ஆனால் இயேசு கிறிஸ்து சரீரம் தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு குத்து ஜெபமே பண்ணிக்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம டீச்சிங் சூப்பர் டீச்சிங். கையை தட்ட இல்லையா? ஜோ ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க, யூடியூப்ல alcvellore சர்ச் பண்ணுங்க, F G C Vellore search பண்ணுங்க. உலகத்தில் எங்கேயுமே கேட்டீரா விலையேற்பட்ட சத்தியங்கள். பரிசுத்த பிதாவே, இந்த அறிவான நாளிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். மனுஷனால் இது கூடாதுதான். இயேசு அவர்களை பார்த்து மனுஷனால் இது கூடாததுதான், கண்டிப்பாக கூடாது. சோத்திரம். மனுஷன் பாவத்தில் விழுந்துட்டான், பிசாசுக்கு இரையாயிட்டான். அவன் தேவனை சார்ந்து கொள்ளும்போது தேவனை தேவன் தனக்கு ஆதாம்னு முழு உலகத்துக்கு கொடுத்துட்டானாக்கா மூணே நாள் விடுதலை ஆகிடுவான். சோத்திரம். இயேசு சிலுவையில் நம்மளை போல மாறினாரு. பாவத்தில் சாபத்தில் மாறினது பாதாளத்துக்கு போனார். மனுஷன் முயற்சி வச்சா ஜெய் மூன்றாம் நாள் விடுதலை ஆனார். ஜீவ வார்த்தையை பிதாவாகி ஆதாம் முழுவதும் மூணே நாளில் பாவத்தில் பாதாளத்தில் ரட்சிக்கப்பட்டார். அல்லேலூயா.
இயேசு நாம் தேவனுடைய நீதியாக பாவம் அறியாத அவருக்கு நமக்காக பாவமாக்கினார். மரத்தில் தூக்கப்பட்டவர் சபிக்கப்பட்ட சிரித்து சாபமானார். அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேதவாக்கிய அக்கிரமங்களை ஏற்றுக்கிட்டார். மனுஷன் ஆகிட்டார். இப்போ நம்மள மாதிரி ஆதாமின் பாவத்தை ஏற்றுக்கிட்டாரு. ஆனா மனுஷன் முயற்சியே செய்யல பாருங்க. பிதாவே அவர்கள் மன்னி கொண்டு சபிக்குள் ஆஸ்வதிக்கிறார், பகைக்குள் நன்மை செய்கிறார், சத்துக்களை சிநேகிக்கிறார். ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை ரோமர்கள் யூதர் ஈட்டியால் குத்துறோம், சபிக்கிறோம், நிந்திக்கிறோம், சிரசல் முள் முழு ஆதாம் வந்து முழு பிதாவே உடைய கையில் ஆவி ஜீவனை கொடுக்குறாரு. ஈட்டியால் குத்துற ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் கொடுத்தாரு. முழு உலகத்துக்கு கொடுத்தார், கொடுத்தார், கொடுத்துட்டே இருக்கிறாரு. மூணே நாள்ல பாவ சாபம் மரணம் பாதாள் வேதம் முழு உலகத்தையும் ஜெயிச்சிட்டாரு. பிசாசின் தலையை நசுக்கிட்டாரு. வானத்தோடு சகல அதிகாரத்தை பெற்றுக் கொண்டார். கையை தட்டு அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தாவே, இந்த அருமையான நாள் இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு அப்படியே ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறங்க தாய். மனுஷனால் இது கூடாதுதான், தேவனால் எல்லாம் கூடும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுஷனை போல மாறி நம்முடைய மனுஷனாக பாவத்தின் சம்பளம் மரணத்தை ஏற்றுக்கிட்டு அவர் ஒட்டகமான ஊசிக்கால் நோய் எப்படியோ அவர் பிரயாசப்படலை. சிலுவையில் அவர் வாழை தரவாதிருந்தார். சபைக்குள் ஆஸ்வதித்தார், பகைக்குள் நன்மை செய்தார், சத்துக்களை சேகரித்தார், துன்பப்படுத்த ஜெபம் பண்ணினார். ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறார். கைவிட்ட பிதா மேல் அவர் காட்டி கொடுக்கிறார். முழு உலகத்தையும் தன் ஜீவ சர்வ ஜீவ இயேசு சாமட வாக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஆதாமின் பாவத்தை சாபத்தை மரணத்தை ஏற்றிட்டு அவர் ஒரு மாடல் காட்டுறார். தேவனால் தான் அவர் ரட்சிக்கப்பட்டார். இவை போய்ந்த கவி ஆனால் நித்திய கிருபை உனக்கு இறங்கவே சொல்லி தேவ நீ தூய்தல பிதாகுமார் பசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுத்து பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திலிருந்து பாதாளத்திலிருந்து வெளியிலாகி ரட்சிக்கப்படும் வானத்தில் சகல இந்த சுவிசேஷத்தை இந்த சுய ஜீவனை உலகமெல்லாம் போய் பிரசங்கம் பண்ண எல்லோரும் பாவம் செய்து தேவ இலவசமாக கிருபை கிறிஸ்துவின் மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுவார் சொல்லுங்க ரோமர் மூணு இருபத்தி மூணுல. கர்த்தா இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நீ ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே, கிறிஸ்துவை இந்த இயேசு சர் இயேசு வலதை வெளியே போட்டு தேவ நீதி இயேசு சாமட வாக்குத்தத்துல பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்தை வெளிப்படுத்தி பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்து பாதம் வெளியிலாகி இந்த உலகத்தை வெற்றி வாழ்க்கை வந்து நித்திய ஜீவன பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே ஒரு மாபெரிய ஜெயங்களை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிழ்வு உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்தியில் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, alcvellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப், இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனமில்லை, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். என் Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. Seven double three nine five eight double six four eight. Google Pay பண்ணுங்க, காணிக்கை செலுத்துங்க, கர்த்தரை கனம் பண்ணுங்க. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்க. கடைசி நாள் லேபிள் பண்ணுங்க. என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஐயா மஜாயா ஐயா.